கடவுளே, எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. எனக்கு இருக்கிறது எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மாக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதீங்க. நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் எங்க அம்மாவை வச்சு நான் நல்லா காப்பாத்தணும். அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நான் நல்லா பாத்துக்கிடணும். என்னால எங்க அம்மாக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. நான் நல்ல பிள்ளையா இருந்து எங்க அம்மாக்கு பெருமையை தேடி தரணும்.
என்ன நந்தினி மேடம், வேண்டுதெல்லாம் பலமா இருக்கு.
நம்மளுக்கு வேணுங்கிறத கடவுள்கிட்ட மட்டும்தானே கேட்க முடியும்.
அப்படியா? கடவுள்கிட்ட கேட்டா எதுனாலும் கிடைக்குமா?
ஆமா, நம்ம உண்மையாவும் நேர்மையாவும் இருந்து முழு அன்போட கடவுள்கிட்ட கேட்டோம்னா அவர் நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாரு.
அப்படியா? உண்மையாவா? அப்ப நானும் கேட்கட்டா?
ஆ கேளுங்க, நம்ம நம்பிக்கையோட கேட்டா கடவுள் எல்லாத்தையும் தருவாரு.
கடவுளே, நந்தினியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ கூடயே கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுறேன். அவளுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம சீக்கிரமே கல்யாணம் முடியணும். அவ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டு எங்க வீட்லயும் ஒத்துக்கிட்டு அவங்க வீட்லயும் ஒத்துக்கிட்டு ரெண்டு குடும்ப சம்மதத்தோட எங்க கல்யாணம் நல்ல சீரும் சிறப்புமா நடக்கணும். அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும்.
பாத்தியா செல்வி, நான் சொல்லும் போது நீ நம்பினியா? இப்ப நேர்ல பார்த்தோன்னு தெரியுதா? ஆமா, இது என்ன புது படமா இருக்கு? இது புது படம் இல்ல செல்வி, பழைய படம் தான். ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன விஜய், நீங்க கடவுள்கிட்ட உங்களுக்கு தேவையானதை வேண்ட சொன்னா இப்படி எல்லாம் வேண்டுறீங்க?
நீ தானே சொன்ன முழு நம்பிக்கையோட நம்மளுக்கு தேவையானதை கடவுள்கிட்ட கேட்டா கொடுப்பாருன்னு, அதான் கேட்டேன்.
ஆமா, நான் தான் சொன்னேன். அதுக்குன்னு இப்படியா வேண்டுவீங்க?
எனக்கு தேவையானதை நான் கேட்டேன், உனக்கு என்ன பிரச்சனை?
சரி, நான் போறேன்.
என்ன ராதா, இது அநியாயமா இருக்கு. தலைவர் மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. அந்த பையன் நல்ல பணக்கார வீட்டு பையன், அவனை மடக்கி போட்டுட்டாளே இந்த இளிச்சவா மாவா. எல்லாம் அந்த இளிச்சவா பண்ற வேலைதான் செல்வி. அவ தான் சொல்லி கொடுத்து மகளை தூண்டி விட்டுருப்பா. இவன் கூட போய் பேசி பழகு, அப்பதான் நம்ம நல்ல பணக்காரங்களா வாழ முடியும்னு சொல்லியிருப்பா. அதனாலதான் இந்த பிள்ளை இப்படி அலையுது. நான் போய் இளிச்சவாட்ட சொன்னனே, உன் மவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு. அவ என்ன சொன்னா தெரியுமா? என் மவளை பத்தி எல்லாம் தப்பா பேசாதேன்னு என்னையே சத்தம் போட்டு அனுப்பி விட்டுட்டா. அதனால நான் சும்மா இருப்பேனா? ராணி அக்கிட்ட போய் சொல்லிட்டோம்ல, ஆதாரத்தோட வீடியோ எடுத்துட்டு போய் காட்டிட்டேன். அவங்க தான் இனிமே ஏதாவது செய்வாங்க. பெரிய இடத்து விஷயம் நம்மளுக்கு எதுக்கு ராதா? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும். நீ வேணா இருக்கிற இடம் தெரியாம இரு, ஆனா நான்லாம் இருக்க மாட்டேன்பா. நான் இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டேன். ராணி அக்காட்ட போய் இந்த விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி இளிச்சக்காக்கும் ராணி அக்காக்கும் சண்டை இழுத்து விடாம விடவே மாட்டேன்.
சரி விஜய், அம்மா தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி நந்தினி, நீ பார்த்து போ, யாராவது பார்த்துட போறாங்க. போன தடவை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ராதாக்கா பார்த்துட்டு போய் எங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அடுத்த தடவை பார்த்தேன்னா கல்லை கொண்டு மண்டையை உடச்சு விட்டுருதேன்.
என்னது, கல்ல கொண்டு மண்டையை உடைக்க போறியா? அவ்வளவு தைரியம் இருக்கா உனக்கு? இரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. எப்படியாட்டும் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு உன் வாழ்க்கையை கெடுக்காம விட மாட்டேன்.
வேண்டாம் விஜய், அப்படியெல்லாம் செய்யாதீங்க. யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது.
சே சே, நான் ஏன் அப்படி செய்ய போறேன்? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ போயிட்டு வா.
இவர் வேற இப்படி மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. எங்க அம்மாட்ட வேற இவர் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன செய்யணும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கடவுளே, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டுங்க. நமக்கு படிப்பு தான் முக்கியம். ஏற்கனவே அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால இனிமேலும் அவங்கள கஷ்டப்பட விடக்கூடாது. நான் நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பத்தி யோசிக்கணும்.
அடே தலைவர் மகனே, எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏன் மண்டையை உடைப்பேன்னு சொல்லுவேன். உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன், பழி வாங்கியே தீருவேன்.
சம்மந்தியம்மா, இவ தான் லட்சுமி. எங்க ஊர்ல இவள தெரியாத ஆளே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்வா, ரொம்ப நல்லவா.
அப்படியா சம்மந்தியம்மா? பார்க்கும் போதே தெரியுது நல்ல பிள்ளைன்னு.
லட்சுமி, ரெண்டு பேரும் தண்ணி பிடிக்க போயிருக்காளுகள்ல, அவளுக்கு வந்த உடனே இங்கனுக்குள்ளேயே அடுப்பை கூட்டி பொங்கல் வைக்க ரெடி பண்ணிருதியா?
ஆ சரி ராணியக்கா, நான் அடுப்பு கூட்டி பொங்கல் வைக்க எல்லாம் ரெடி பண்ணி தாரேன்.
என்ன லட்சுமி, எல்லாம் ரெடி பண்ணி தாரேங்க. அப்படியே நீயே பொங்கலும் வச்சிரேன். நான் சம்மந்தி அம்மாவை கூட்டிட்டு போய் ஊரெல்லாம் சுத்தி காட்டிட்டு வாரேன்.
ஐயோ, அந்த தப்ப நான் செய்ய மாட்டேன் ராணியக்கா. உங்க குலதெய்வத்துக்கு நீங்க தான் பொங்கல் வைக்கணும். நான் உங்களுக்கு கல்லு அடுப்பெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி தாரேன். நீங்க பொங்கல் வச்சிருங்க, நான்லாம் வைக்க மாட்டேன்.
எனக்கு இந்த அடுப்பு புகை வெக்க கறி இதெல்லாம் சரிப்பட்டு வராது லட்சுமி. எனக்கு அதெல்லாம் ஒத்துக்கிடாது. நீ வச்சிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தப்பு ராணியக்கா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம கையால தான் பொங்கல் வச்சு படைக்கணும். அடுத்தவங்க வச்சு கொடுக்கறதுல என்ன இருக்கு? உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அப்போ உங்க கையால பொங்கல் வச்சு தான் ஆகணும். நீங்க தான் எல்லாம் செய்யணும். நான் வேணா பக்கத்துல இருந்து இந்த ஓலை விறகெல்லாம் வெட்டி தாரேன், எல்லாம் செய்யுதேன். நீங்க பொங்கல் வச்சிருங்க.
அப்படியே சொல்லுதே. வீட்டில் கேஸ்லேயே வச்சு பழகிட்டேனா இந்த விறகடுப்பெல்லாம் வச்சு பழக்கம் இல்லையே. எனக்கு இந்த கறி புகையெல்லாம் ஒத்துக்கிடாதே, என்ன செய்ய?
அதுக்கு என்னக்கா செய்ய முடியும்? ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதா. நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு என்னெல்லாம் தருது, அப்ப நம்ம அதுக்கு ஒரு பொங்கல் வச்சு படைக்க கூடாதா? அது ஆசைப்பட்டு நம்ம கிட்ட நகையை கொடு நட்டை கொடுன்னா கேக்கு, ஒரு பொங்கல் வச்சு படைக்க சொல்லுது. அது ஆசை ஆசையா நம்ம செய்ய வேண்டாமா? அது செய்யறதுக்கெல்லாம் சோம்பேறித்தனப்படக்கூடாதுக்கா. நல்லா அழகா நீங்க அடுப்பை வச்சு பொங்கல் வச்சு நல்லா ஆசையோட செய்யணும். அப்பதான் குலதெய்வம் அதை மனசார ஏத்துக்கிடும். உங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்ல, அப்ப நீங்க தான் வைக்கணும்.
சம்மந்தி கவலைப்படாதீங்க, எனக்கு நல்ல பொங்கல் வைக்க தெரியும். நான் அடுப்புல எல்லாம் வச்சிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைப்போம். நம்ம ஒரே குடும்பம் தானே, இனிமே நம்ம சேர்ந்து செய்யலாம்.
அதுக்கு இல்லை சம்மந்தி, இவளுகெல்லாம் சும்மா தானே இருக்காளுக. இவளுகளை ஆளுக்கு ஒரு வேலையை சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். இவளுக நம்மளையே வேலை செய்ய வைக்காளுகளே.
சம்மந்தி, அவ சொல்றது கரெக்ட் தானே? உங்க நல்லதுக்கு தானே சொல்லுதா. நம்ம வீட்டுக்கு நம்ம தானே பொங்கல் வைக்கணும். நீங்க பொங்கல் வைங்க, நான் உங்களுக்கு கூட இருந்து எல்லா உதவியும் செய்யுதேன்.
அப்படி சொல்லுதீங்களோ? சரி, லட்சுமி எப்பவும் எல்லாம் கரெக்டாக தான் சொல்லுவா. எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பா, யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டா. சரி, அவ சொல்கிற மாதிரியே செஞ்சிருவோம். சரி லட்சுமி, அடுப்பு மட்டும் கூட்டி தாரியா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. அடுப்பை கூட்டி சட்டி அடுப்பில் வச்சு தந்துரு. நான் மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். சம்மந்தி அம்மா உதவி செய்தேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுதோம்.
ஆ சரி ராணியக்கா, நான் போய் விறகு பானையெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
சம்மந்தியம்மா, கல்யாண பத்திரிக்கை வைக்க குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். நீங்க பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிட்டீங்களா?
பத்திரிக்கை அடிக்க கொடுத்தாச்சு சம்மந்தியம்மா. நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு தான் வருமா. வந்த பிறகு எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும்.
நாங்க மொத பத்திரிக்கை சாமிக்கு வச்சுட்டு ரெண்டாவது பத்திரிக்கை உங்களுக்கு தானே வைக்கணும். நாளைக்கு உங்க வீட்டுக்கு வாரோம். வந்து உங்களுக்கு வச்சுட்டு பிறவு ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கொடுப்போம்.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தியம்மா. நாளைக்கு வாரீங்களா? நல்லதா போச்சு. நாளைக்கு மத்தியானம் சாப்பிடுற மாதிரி வந்துருங்களேன். வீட்டுல என்ன சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருந்தேன். நீங்க வீட்டுக்கு வந்து ஒரு நாள் கூட சாப்பிட்டு போகவே இல்லைல்ல. நான் நல்லா விருந்து செஞ்சு வைக்கேன். நாளைக்கு வந்து சாப்பிட்டு போங்க.
அப்படியா சம்மந்தி? இந்த மனுஷன் என்ன சொல்லுதாருன்னு தெரியலையே. அவருக்கு ஆபீஸ்ல எதுவும் வேலை இருக்கா என்னன்னு தெரியல. அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்லட்டா? சாயந்தரம் போறதுக்குள்ள சொல்லிடுதேன். சரியா?
சரி சம்மந்தியம்மா சம்மந்தியம்மான்னு கூப்பிடாதீங்க, மதினின்னு கூப்பிடுங்க.
ஆ சரி மதனி, இன்னும் உங்களை மதனின்னே கூப்பிடுதேன்.
ஏக்கா, விறகு பானையெல்லாம் அள்ளிட்டு வந்துட்டேன், ஆரம்பிச்சிருவோமா?
ஆ சரி லட்சுமி, ஆரம்பிச்சிரு.
ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு சும்மா இருந்தா எப்படி? விறகு கட்ட வாங்கி கீழே போடுங்களேன், தூக்க முடியாம தூக்கிட்டு வரோம்ல.
ஆ குடு குடு. எப்பா என்ன கணக்கு விறகு, கையை கிழிச்சிட்டே.
ராணியக்கா, தூக்கி போட்டதுக்கே கணக்குங்கிக்க. நான் இவ்வளவு நேரம் தலையில வச்சு தூக்கிட்டு வந்தேன், அப்ப எனக்கு கணக்காதா?
ஆமாட்டி, இவ்வளோ விறகு எதுக்கு ஒத்தையில அள்ளிட்டு வர? வேற யாரையாவது கூட கூப்பிட்டுக்கிட வேண்டியதானே.
அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு கிடக்காங்க. அவங்கள என்னத்தை போட்டு கூப்பிட? இந்த தண்ணி எடுக்க போனவளுக்கு ஆளைய காணும், அப்புறம் எப்படி பொங்கல் வைக்க?
செல்லத்தாயக்கா, இந்த மாலாவும் நெடுவாளியும் தண்ணி பிடிக்க போனாலுங்க, போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி தானே உங்களை அனுப்பி விட்டேன். நீங்க என்ன சும்மா வரீங்க? அவங்க ரெண்டு பேரும் எங்க?
உனக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு அனுப்பி விடுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நல்ல ஆளுகளை போய் அனுப்பி விட்டேன். அவளுக்கு ரெண்டு பேரும் தண்ணியை பிடிச்சாளுக. குடத்தை தண்ணிக்குள்ள போட்டுட்டு ரெண்டு பேரும் மல்லாந்து படுத்து நீச்சல் அடிச்சிட்டு கிடக்காளுக.
என்னது, குளிச்சுக்கிட்டு இருக்காளுகளா? கோயில் குளத்திலே குளிச்சுக்கிட்டு இருக்காளுக. அட பாவமே.
ஆமாட்டி, இப்ப போய் நான் சத்தம் போட்டு இழுத்துட்டு வந்திருக்கேன்.
எங்க பாட்டி இழுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க, ஆளை காணும்.
ஏட்டி என் பின்னாடி தானே வந்தாளுக.
பின்னாடி எங்க இருக்காளுக? ஆளை காணும் பாட்டி.
ஏ கடவுளே, குளிச்சது போதும்னு இப்ப தானே சத்தம் போட்டு அதட்டி கூட்டிட்டு வந்தேன். மறுபடியும் போயிட்டாளுக போலயே. சரி இருங்க, போய் இப்ப கம்ப கொண்டு ரெண்டு அடி அடிச்சு கூட்டு வரேன்.
ஒரு குடம் தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு இவளுகளுக்கு என்னம்மா கேடு? இவளுகளெல்லாம் கூட்டிட்டு வந்தது தப்பால போச்சு. குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம மட்டும் வந்திருக்கணும், இவளுகளெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. கூட்டிட்டு வந்தாலே ஏழரைய கூட்ட ஆரம்பிச்சிருந்தாளுக. இன்னும் என்னெல்லாம் பாடுபடுத்த போறாளுகளோ.
இப்படி மானத்தை வாங்குதாளுகளே, இவளுகளை வச்சுக்கிட்டு என்னமா செய்ய? வந்த இடத்துல சும்மா இருக்கலாம்ல. இந்த பிள்ளைகள் என்னைக்கு தான் திருந்த போறாளுகளம்மா.
லட்சுமி, அடுப்பை கூட்டி வச்சு பானையை தூக்கி வச்சு தண்ணியை ஊற்றி வச்சாச்சு. அடுத்து என்ன செய்யணும்?
என்ன ராணியக்கா, முன்ன பின்ன பொங்கல் வச்சதே இல்லையோ?
வச்சிருக்க முட்டி. பொங்கல் வைக்காம எப்படி இருப்பேன்? தை பொங்கல் வரும்ல வருஷம் வருஷம். எல்லா வருஷமும் பொங்கல் வச்சிருவேன் தெரியுமா? ஆனா என்ன, நான் இந்த மாதிரி சட்டியில அடுப்புல போட்டு வைக்க மாட்டேன், குக்கர்ல போடுவேன். அரிசி, பருப்பு, மண்டை வெல்லம், பிறகு முந்திரி பழம், பிறகு திராட்சை பழம், பிறகு கொஞ்சம் நெய் ஊற்றுவேன், ஏலக்காய் போடுவேன், பட்டை கிராம்பு கொஞ்சம் எல்லாத்தையும் போடுவேன், கொஞ்சம் இஞ்சியும் போடுவேன். எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துருவேன்.
ஏ அப்பா, பட்டை கிராம்பு இஞ்சியா பொங்கல் வைப்பீங்களா களி கிண்ட போறீங்களா?
நான் நல்ல அருமையாக பொங்கல் செய்வேன் தெரியுமா? நல்ல பட்டை கிராம்பெல்லாம் தட்டி போட்டு அரை லிட்டரு நெய்யை ஊற்றி கம கமன்னு கிண்டி வைப்பேன். என்ன ஒன்று, பொங்கல் தான் சட்டியோட சட்டியாக ஒட்டி போய் கிடக்கும், எடுக்க முடியாது. நல்ல ஒரு கரண்டியை வச்சு சுரண்டி சுரண்டி எடுத்து தட்டில் ஆளு கொஞ்சம் அள்ளி வைப்பேன். அது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரு பிள்ளையெல்லாம் வந்து பொங்கல் பொங்கல் வேணும் வேணும்னு வந்து உட்காந்துருப்பாங்க. நான் பொங்கல் அழகாக தட்டில் வச்சு கொடுப்பேனா, பார்த்துட்டு என்ன நினைப்பாங்களோ தெரியல, எங்களுக்கெல்லாம் பொங்கல் பிடிக்காதுன்னு ஓடிடுவாங்க. ஒரு நாளைக்காவது தின்னு பார்த்தா தானே அந்த பொங்கல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு நாளும் தின்னே பார்க்க மாட்டாங்க. சரி என்ன செய்ய, பொங்கல்லாம் வீணா போகுதேன்னு கொண்டு நாய்க்கு கொண்டு போடுவேன். அது வரும், மோந்து மோந்து பார்த்துட்டு ஓடி போயிடும்.
நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா நாய் கூட ஓடித்தான் போகும். பொங்கல் வைக்க தெரியலன்னா சொல்லுங்க, நான் சொல்லி தரேன். இப்ப தண்ணி அடுப்புல வச்சிருக்கோம் பாத்தீங்களா? இந்த தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்கணும். நல்லா சல சலன்னு கொதிச்சதுக்கு அப்புறம் அதுல அரிசியை போடணும்.
ஓஹோ, தண்ணி முதல்ல கொதிச்ச பிறகுதான் நம்ம அரிசி, வெல்லம், முந்திரி பருப்பு, திராட்சை பழம், பிறகு என்னது நெய், ஏலக்காய் எல்லாத்தையும் போடணுமோ?
வெள்ளத்தை போடக்கூடாதுக்கா, அரிசியை மட்டும்தான் போடணும். வெள்ளத்தையும் சேர்த்து போட்டா அரிசி எப்படி வேகும், கூறு கெட்டு போயிரும்.
அட பைத்தியக்கார லட்சுமி, உனக்கு எல்லாம் செய்ய தெரியும்னு நினைச்சேன், சக்கரை பொங்கல் வைக்க தெரியாதோ? அரிசியும் வெல்லத்தையும் ஒன்றா போட்டு கிண்டுனா தானே நல்ல சக்கரை பொங்கல் இனிப்பா இருக்கும்.
ராணி அக்கா, மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அரிசியை முதல்ல போடணும். அரிசி நல்லா வெந்து குழஞ்சதுக்கு பிறகுதான் வெள்ளத்தை போடணும். அரிசியும் வெள்ளத்தையும் சேர்த்து போடக்கூடாது, பிறகு அரிசி வேகாது, முழிச்சுக்கிட்டு நிக்கும்.
ஓ, அப்படி செய்யணுமோ? அதனால தான் அரிசி வேகாம முழுசு முழுசா கிடந்திருக்கு. நாய் மோந்து பார்த்துட்டு ஓடி போயிட்டு. இல்லைன்னா என் நாய் நல்லா தின்றுருக்கும் தெரியுமா? அது நல்ல நெய்யை ஊற்றி கம கமன்னு வாசம் எப்படி வந்துச்சு, பக்கத்து ஊர் வரைக்கும் வாசம் அடிச்சிருக்கும். சம்மந்திமா, உங்க வீட்டுக்கு எதுவும் வாசம் அடிச்சுதா?
நாய் மோந்து பார்த்துட்டு எங்க ஓடுனுச்சு? எங்க வீட்டு முன்னாடி தான் வந்து ஒரு நாய் செத்து கிடந்துச்சு. அப்ப அது உங்க ஊர்ல இருந்தா ஓடி வந்திருக்கும்.
சரி, அப்ப தண்ணி கொதிச்சுட்டு அரிசியை போட்டுறட்டா?
ஆமாக்கா, தண்ணி நல்லா கொதிச்சுட்டான்னு ஒரு தடவை பாத்துக்கோங்க. தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி அள்ளி உள்ள போடுங்க. நல்லா தர தரன்னு மறுபடியும் கொதிக்கும். கொதிச்ச உடனே அடுப்பு தீய கொஞ்சம் குறைச்சு வச்சிருங்கன்னு கொஞ்சம் பாத்துக்கோங்க. நான் இந்த பக்கத்துல போயிட்டு வரேன்.
எங்க டீ போற? இங்கேயே இரு, எங்கேயும் போவாத. என் கூட இருந்தாதான் என்னால பொங்கல் வைக்க முடியும்.
ஏக்கா, அவசரமா ஒன் பாத்ரூம் வருது, ரொம்ப நேரமா அடக்கி வைக்க முடியல. அதான் உங்க சம்மந்தி இருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் பாத்துக்கிடுவாங்க. ஒன் பாத்ரூம் போயிட்டு ஓடி வந்துருதேன். ஏமா லட்சுமி, நீ பேசிக்கிட்டே நிக்காத, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிடுதேன்.
சரி லட்சுமி, அந்த கோயிலுக்கு பிறத்தால ஒரு மரம் தெரியுது பத்தியா? அந்த மரத்துக்கிட்ட கட்டண கழிப்பிடம்னு சொல்லி ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அங்க போய் பாரு, அங்க ஒன் பாத்ரூம் போறதுக்கு இடம் இருக்கும். துட்டெல்லாம் கொடுக்க வேண்டான்னு மொத்தமா எங்க வீட்டுக்காரர் கொடுத்துட்டாரு. நீ போயிட்டு மட்டும் வா.
ஆ சரிக்கா, நிக்க நேரம் இல்ல, நான் போயிட்டு வரேன். பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சாச்சு. 7 கழுத வயசாகுது, இன்னும் ஒரு சக்கரை பொங்கல் வைக்க தெரியல. என்னன்னு தான் இத்தனை வருஷமா வாழ்ந்தாங்களம்மா.
மதுனி, அவ சொன்னதெல்லாம் கேட்டு நம்ம பொங்கல் வைக்க முடியுமா? ஆ, அவ சொல்லிட்டு கிடப்பா. அதுக்குன்னு அதே மாதிரி செஞ்சா பொங்கல் நல்லா வராது. நம்ம செய்யற மாதிரி செஞ்சாதான் பொங்கல் நல்லா வரும். அவ இந்த ஊர்ல ஒரு ஆளு, அவ்வளவுதான். ஆனா நான் இந்த ஊர் தலைவரோட பொண்டாட்டி, எனக்கு பொங்கல் வைக்க தெரியாம இருக்குமா? நான் இந்த ஊர் மகளிர் குழு தலைவி வேற. அதனால நான் தான் அவளை விட நல்லா பொங்கல் வைப்பேன். எப்படி வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லுதேன், கேளுங்க.
ஆ சொல்லுங்க மதனி, கேட்போம். அவ சொன்னான்னு கேட்டு தண்ணியை ஊற்றி வச்சு அதில் அரிசியை போட்டாச்சுல்ல. அடுத்து அங்கே ஒரு டப்பால நான் வச்சிருப்பேன், அதை போய் எடுத்துட்டு வாங்க. டப்பால என்னது வச்சிருக்கீங்க? ஒரு பெரிய டப்பால மண்டை வெள்ளத்தை தட்டி உள்ளே போட்டேன். பிறகு அதில் ஒரு அரை லிட்டர் நெய்யை ஊற்றுனேன். ஊற்றிட்டு அதுக்கு பிறகு முந்திரி பழம், திராட்சை பழம் அதெல்லாம் போட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் உள்ளே போட்டு மொத்தமாக கலக்கி கொண்டு வந்திருக்கேன். எடுத்துட்டு வாங்க. இந்த அரிசி அது பாட்டு கொதிச்சுட்டு கிடக்கு. நம்ம அதுக்குள்ளே கொட்டிடுவோம். கொட்டி கிளறிட்டோம்னா பொங்கல் நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிரும்.